வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
லக்ஷனா செல்வகுமார்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள்.
அமைதியின் நற்செய்தியை அறிவிக்க அனைவரும் அழைக்கப்படுகின்றோம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
இருள் நிறைந்த இரவில் ஒளியின் பாதையை காட்டும் மரியா, கர்தினால் பியர்பத்திஸ்தா பிஸ்ஸபாலா.
சர்வஜன அதிகார கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வருடன் சந்திப்பு.
நீதி மற்றும் சமாதானத்திற்கான வடக்கு கிழக்கு குருக்கள் துறவிகள் ஒன்றியத்தால் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் நியமனம் தொடர்பான இணையவழி கருத்தமர்வு.
ராகம தேவத்தை தியான இல்லத்தில் தமிழ் பேசும் மறையாசிரியர்களுக்கான சிறப்பு கருத்தமர்வு.
புனித பத்திரிசியார் கல்லூரியில் நவீன வசதிகளுடன் உள்ளக விளையாட்டரங்கு. விரிவான செய்திகள். எல்லா மனித இனத்திற்கும் முன்னெப்போதும் இல்லாததை விட இன்று அமைதியின் நற்செய்தி அதிகம் தேவைப்படுவதால் இந்நற்செய்தியை அறிவிக்கவும் பகிர்ந்து கொள்ளவும் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் அழைக்கப்பட்டுள்ளனர் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். உலக அமைதிக்காக வடக்கு இத்தாலியில் உள்ள ரிமினியில் அமைந்துள்ள சதுக்கத்தில் 10ஆம் ஆண்டு செபமாலை நிகழ்வை நடத்தும் துன்புறுத்தப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கான நசரேத் அமைப்பு ஒன்றுக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை அவர்கள், பிறரன்பு பணிகள், நெருக்கம், அநீதி, அடக்குமுறை, வெறுப்பு மற்றும் பேராசை ஆகியவற்றால் காயமடைந்த மக்களின் வலியுடன் ஒன்றிணைந்து அவர்களின் சாட்சியத்திற்கு நன்றியை தெரிவித்துள்ளதுடன் இங்குதான் ஒன்றிப்பின் அப்பத்தையும் மகிழ்ச்சியையும் காண முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அன்னை மரியாவின் உதவியை நாடுமாறு கேட்டுக்கொண்டுள்ள திருத்தந்தை, அமைதியும் நல்லிணக்கமும் நிறைந்த எதிர்காலத்தை எதிர்நோக்க துணிவதற்கான நம்பிக்கையின் ஒளியை நம் ஆன்மாக்களில் ஏற்றி வைப்பவராக அன்னை மரியா இருக்கட்டும் என்றும் எடுத்துரைத்துள்ளார்.
இருள் நிறைந்த நீண்ட இரவாகிய இக்காலத்தில் அன்னை மரியா நமக்கும் அகில உலகிற்கும் ஒளியின் பாதையை திறந்துவிட அருள் வேண்டுவோம் என முதுபெரும் தந்தை கர்தினால் பியர்பத்திஸ்தா பிஸ்தபாலா அவர்கள் தெரிவித்துள்ளார்.
அன்னை மரியின் விண்ணேற்பு பெருவிழாவை முன்னிட்டு உலகின் அமைதி நிலவ வலியுறுத்தி எருசலேமில் லத்தீன் வழிபாட்டு முறை மக்களுக்கு வெளியிட்டுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள கருத்தினால் அவர்கள், அதிகமாக உச்சரிக்கப்படும் வெறுப்பின் வார்த்தைகளுக்கு மத்தியில் நாம் ஒப்புரவு மற்றும் அமைதியின் வார்த்தைகளை எமது செவங்களாக அன்னையிடம் கொண்டு செல்வோம் என எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் பயங்கரமான போர் ஆரம்பமாகி பல மாதங்கள் கடந்துவிட்ட நிலையிலும் மோதலால் ஏற்படும் துன்பங்களும் என்ன நடக்கின்றது என்ற திகைப்பும் இன்னமும் குறையாமல் இருக்கின்றதெனவும் வெறுப்பு மற்றும் அவமதிப்பு ஆகியவற்றினால் மீண்டும் மீண்டும் துன்பப்பட்டு வன்முறையை தீவிரமாக்கி தீர்வு காண்பதற்கான வாய்ப்பை இப்போர் சூழல் உதறி தள்ளுகின்றதெனவும் மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய வன்முறையான சூழல், கோபம் போன்றவற்றினால் நாம் நசுக்கப்பட்டவர்களாக தோன்றினாலும் அன்னை மரியா விண்ணகத்திற்கு எழுந்தருளிய நாளில் உலக அமைதிக்காக இறைவனிடம் பரிந்து பேச அன்னை மரியாவிடம் செபிக்கும்படி அழைப்பு விடுத்துள்ளார்.
நீதி மற்றும் சமாதானத்திற்கான வடக்கு கிழக்கு குருக்கள் துறவிகள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் நியமனம் தொடர்பான இணையவழி விழிப்புணர்வு கருத்தமர்வு கடந்த 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒன்றிய இணைப்பாளர் கிளரேசியன் சபை அருத்தந்தை ரொஹான் டொமினிக் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் தொடர்பில் குருக்கள் துறவிகள் மத்தியில் கூட்டு நிலைப்பாட்டை உருவாக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்ட இக்கருத்தமர்வில் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் கருத்தியலின் நோக்கம், அதன் தேவைப்பாடு தொடர்பான விளக்கவுரையை தமிழ் சிவில் சமூக அமைய செயற்பாட்டாளர் திரு சுந்தரேஸ்வரன் அவர்கள் நிகழ்த்த தொடர்ந்து கலந்துரையாடல் நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் பொது வேட்பாளர் தேவைப்பாடு, அதன் பின்புலத்தில் உள்ள சாதக பாதக விளைவுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டன. இவ்விணையவழி கருத்தமர்வில் திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நோயல் இம்மானுவேல், யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், வடக்கு கிழக்கு குருக்கள் துறவிகள், அருட்சகோதரிகள் மற்றும் தமிழ் சிவில் சமூக அமைய செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டனர்.
சர்வஜன அதிகார கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரான தாயக மக்கள் கட்சி உறுப்பினர் திலித் ஜெயவீர அவர்கள் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜெபரட்னம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு 17ஆம் திகதி சனிக்கிழமையன்று யாழ் மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. இச்சந்திப்பில் பிவிதுருகெல உறுமய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில, தேசிய சுதந்திர முன்னணி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச மற்றும் கூட்டணி உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். எமது நாட்டில் வாழும் மக்கள் தனித்தனி இனமாக ஒன்றுபடுவதை விட எல்லா மத, இன, மொழி பேசும் மக்களும் ஒன்றுபட்டு வாழும் போதுதான் மகிழ்ச்சியான ஒரு நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதையும், ஒன்றாக எழுந்திடும் தேசம் மகிழ்ச்சி மிகு தேசம் என்பதையும் கொள்கையாக கொண்டு இக்கட்சி உருவாக்கப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நவீன வசதிகளுடன் புதிதாக அமைக்கப்பெறவுள்ள உள்ளக விளையாட்டு அரங்கத்துடன் இணைந்த கேட்போர் கூடத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு கடந்த 15ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது.
கல்லூரி அதிபர் அருத்தந்தை திருமகன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து புதிய கேட்போர் கூடத்திற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தார். இக்கேட்போர் கூடத்தில் தசை பயிற்சி கூடம், கூடைப்பந்தாட்ட, கரப்பந்தாட்ட, டேபிள் டென்னிஸ், கரம், சதுரங்க திடல்கள், பார்வையாளர் மண்டபம் மற்றும் பரிசளிப்பு மேடை போன்றவை அமைக்கப்பட உள்ளன. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள், மாணவர்கள் மற்றும் கல்லூரி நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இறையழைத்தலை ஊக்குவித்து மறைமாவட்ட குருக்களை உருவாக்கும் ஆரம்ப தளமாக அமைந்துள்ள யாழ் புனித மடத்தினார் சிறிய குருமடத்தில் மாணவர்களுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இறையழைப்பை இனம் கண்டு குருத்துவ வாழ்விற்கான தெரிவை மேற்கொள்ளும் தளமான இக்குருமடத்தில் உருவாக்கம் பெற விரும்பும் மாணவர்கள் பங்கு தந்தையர்களின் ஊடாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் வருகின்ற நவம்பர் மாதம் 22ஆம் திகதிக்கு முன்பதாக தங்கள் விண்ணப்பங்களை பங்கு தந்தையின் ஊடாக சமர்ப்பிக்கும்படி குருமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தேசிய மறைக்கல்வி நடுநிலையத்தால் முன்னெடுக்கப்படும் தேசிய மறையாசிரியர் பயிற்சி பாசறை 17ஆம் தேதி சனிக்கிழமை இன்று ராகமவில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. தேசிய மறைக்கல்வி நடுநிலைய இயக்குனர் அருத்தந்தை பெனட் சார்ந்து அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ராகம தேவத்தை தியான இல்லத்தில் இடம்பெற்று வரும் இப்பாசறை நிகழ்வில் செயலமர்வுகள், கருத்துரைகள் போன்றவை உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் வருகின்ற 19ஆம் தேதி திங்கட்கிழமை வரை இது நடைபெறவுள்ளது. இப்பாசறையில் தமிழ் பேசும் மறை மாவட்டங்களைச் சேர்ந்த 50 வரையான மறையாசிரியர்களும் மறைக்கல்வி நிலைய இயக்குநர்களும் பங்கு பெற்றியுள்ளனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை மறைபணியாளர் புனித ஜான் ஜூட்ஸ் நினைவு நாள். ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆதீன தலைவரும் மறைவல்லுநருமாகிய புனித பெர்னார்ட் நினைவு நாள். ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை திருத்தந்தை புனித 10ஆம் பயஸ் நினைவு நாள். ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை அரசியான புனித கன்னிமரியா நினைவு நாள். ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கன்னியான லீமா நகர் புனித ரோசா நினைவு நாள். ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை திருத்தூதர் புனித பார்த்தலேமேயு விழா.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் விசேட கூட்டம் கடந்த 10ஆம் திகதி சனிக்கிழமை கரவெட்டி பிரதேச சபை மண்டபத்தில் நடைபெற்றது. பேரவைத் தலைவர் கிருபானந்த குருக்கள் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் காலநிலை மாற்றத்தினால் ஏற்படும் விளைவுகள், போதைப்பொருள் பாவனையின் தீமைகள் ஆகிய தலைப்புகளில் உரைகளும் கலந்துரையாடல்களும் நடைபெற்றன. இக்கலந்துரையாடலில் சிதைந்து வரும் பூமியையும் அழிந்து வரும் இளம் சமுதாயத்தையும் காப்பாற்றும் நோக்கிலான செயற்திட்டங்கள் முன்மொழியப்பட்டன. இக்கூட்டத்தில் யாழ் நாகவிகாரை விமல தர்மதேரோ, ரலின் மௌலவி, யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருத்தந்தை ஜெபரட்னம் ஆகிய இணைத் தலைவர்களும் 30 வரையான அங்கத்தவர்களும் கலந்து கொண்டனர்.
இலங்கை பாடசாலைகள் காற்பந்தாட்ட சம்மேளனத்தினால் அகில இலங்கை பாடசாலைகள் இடையே முன்னெடுக்கப்பட்ட 20 வயதிற்குட்பட்ட தேசிய காற்பந்தாட்ட அணி வீரர்களுக்கான தெரிவு அண்மையில் நடைபெற்றது. இத்தெரிவில் பங்கு பற்றிய யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவர் ரூபன் மதுமிதன், இளவாலை புனித கென்றியரசர் கல்லூரி வீரர்களான தேவதாஸ் நிலூஜன் மற்றும் அந்தோணி ரொபின்சன் மலரவன் ஆகியோர் இலங்கை தேசிய காற்பந்தாட்ட அணிக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இவர்கள் நேபாளத்தில் நடைபெறவுள்ள 20 வயதிற்குட்பட்ட தெற்காசிய உதைப்பந்தாட்ட தொடரில் பங்கு பெற்றவுள்ளார்கள்.
இளவாலை பொயிற்றி புனித லூர்து அன்னை ஆலய இளையோர் ஒன்றியத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் கடந்த 11ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருத்தந்தை ஞானரூபன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் 30 வரையான குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
புங்குடுதீவு பங்கில் அனுஷ்டிக்கப்படும் பீடப்பணியாளர் மாதத்தை சிறப்பித்து பீடப்பணியாளர்களால் அங்கு பல நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பங்கு தந்தை அருத்தந்தை லியான்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெறும் இந்நிகழ்வுகளில் கடந்த 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்தை நிகழ்வும் விளையாட்டுகளும் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வுகளில் பங்கு மக்கள் ஆர்வத்துடன் பங்கு பற்றினர்.
அமலமரி தியாகிகள் யாழ் மாகாண குருக்களுக்கான வருடாந்த தியானம் 2 பிரிவுகளாக முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் முதல் குழுவினருக்கான தியானம் கடந்த மாதம் 21ஆம் திகதி தொடக்கம் 26ஆம் திகதி வரையிலும், இரண்டாம் குழுவினருக்கான தியானம் கடந்த மாதம் 28ஆம் திகதி முதல் இம்மாதம் 3ஆம் திகதி வரையிலும் நடைபெற்றது. MANNAR கிரி பிரதேசத்தில் அமைந்துள்ள ஞானோதயத்தில் நடைபெற்ற இத்தியானத்தை ரோமில் உள்ள அமலமரி தியாகிகள் சர்வதேச உயர்குருமட அதிபர் அருத்தந்தை கிரகோரி ஆரோக்கியசாமி அவர்கள் தியான உரைகள், சிறப்பு நற்கருணை ஆராதனைகள், திருப்பலிகள் என்பவற்றின் ஊடாக நெறிப்படுத்தினார். இத்தியானத்தில் 65 வரையான குருக்கள் பங்கு பெற்றினர்.
MANNAR மடுத்திருத்தல ஆவணி மாத திருவிழா பரிபாலகர் அருத்தந்தை ஞானப்பிரகாசம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 15ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 14ஆம் தேதி புதன்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
திருவிழா திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சொரூப பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன. இவ்வழிபாடுகளில் சிலாபம் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை விமல் ஸ்ரீ ஜெயசூரிய, அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் இலங்கையின் பல பாகங்களில் இருந்து வருகை தந்த இலட்சக்கணக்கான மக்கள் பங்கு பற்றி அன்னையின் ஆசீரை பெற்றனர்.
யாழ் புனித மரியன்னை பேராலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருத்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 15ஆம் திகதி வியாழக்கிழமை நடைபெற்றது. 6ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 12ஆம் திகதி திங்கட்கிழமை செபமாலை பேரணியும் 14ஆம் திகதி புதன்கிழமை நற்கருணை விழாவும் இடம்பெற்றன. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அச்சுவேலி பங்கு தந்தை அருத்தந்தை மைக்கேல் சவுந்தரநாயகம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா அன்று மாலை அன்னையின் திருச்சொருவ பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன.
ஜேர்மன் தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட கேவலார் அன்னை திருத்தல 37வது வருடாந்த திருவிழா பணியக இயக்குனர் அருட்தந்தை நிரூபன் தார்சிசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 9ஆம் 10ஆம் தேதிகளில் நடைபெற்றது. 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை செபமாலை பவனியுடன் வழிபாடுகள் ஆரம்பமாகி நற்கருணை ஆராதனையும் 12ஆம் தேதி சனிக்கிழமை திருவிழா திருப்பலியும் நற்கருணை ஆராதனையும் இடம்பெற்றன. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இவ்வழிபாடுகளில் ஜேர்மன் நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் 15,000த்திற்கும் அதிகமான மக்கள் பங்கு பற்றி அன்னையின் ஆசிரை பெற்றுச் சென்றனர்.
காலி மறை மாவட்ட குருக்களுக்கான வருடாந்த தியானம் கடந்த 12ஆம் திகதி தொடக்கம் 16ஆம் திகதி வரை ராகம பிரதேசத்தில் அமைந்துள்ள தெவட்ட தியான இல்லத்தில் நடைபெற்றது. இலங்கை தேசிய CATHOLIC குடும்ப அப்போஸ்தலிக ஆணைக்குழு இயக்குனர் அருத்தந்தை ஜிகான் குணதிலக அவர்கள் நெறிப்படுத்திய இத்தியானத்தில் காலிமறை மாவட்ட ஆயர் பேரத்தந்தை ரேமன் விக்ரமசிங்க அவர்களும் 28 வரையான குருக்களும் பங்கு பற்றினர்.
கரவெட்டி புனித பரலோக அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருத்தந்தை விஜின்ரஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 15ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 14ஆம் தேதி புதன்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலய பங்கு தந்தை அருத்தந்தை ஆனந்தகுமார் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை பருத்தித்துறை மறைக்கோட்ட முதல்வர் அருத்தந்தை கிருபாகரன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். அத்துடன் MANNAR மருதமடு அன்னைக்கு முடிசூட்டப்பட்டதன் நூற்றாண்டை நினைவு கூர்ந்து கொடியேற்ற நாளன்று அன்னையின் சுரூபத்திற்கு பொன்முடி சூட்டும் நிகழ்வும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து அன்னையின் திருச்சொரூபத்திற்கு பொன்முடியை சூட்டி வைத்தார்.
மேரிசங்குடல் பங்கிற்குட்பட்ட சேந்தாங்குளம் வாழ்வகம் பிரதேசத்தில் அமைந்துள்ள மருதமடை அன்னை ஆலய திருவிழா பங்கு தந்தை அருத்தந்தை ஞானரூபன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 15ஆம் திகதி வியாழக்கிழமை நடைபெற்றது.
திருவிழா திருப்பலியை அருத்தந்தை ஆண்டன் அமலதாஸ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
மட்டக்களப்பு மறைமாவட்டம் வாகரை புனித ராயப்பர் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருத்தந்தை அலன்ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 10ஆம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அருத்தந்தை ஜீனோ சுலக்ஷன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருவிழாவை சிறப்பிக்கும் முகமாக அன்று மாலை கலை நிகழ்வுகளும் மறைக்கல்வி மாணவர்களுக்கான விளையாட்டுகளும் இடம்பெற்றன. அத்துடன் மட்டக்களப்பு சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தலத்திற்குட்பட்ட லூர்து அன்னைபுர சிற்றாலய திருவிழா கடந்த 15ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை பங்குத்தந்தை அருத்தந்தை சுலக்ஷன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமைதியின் நற்செய்தியை அறிவிக்க அனைவரும் அழைக்கப்படுகின்றோம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
இருள் நிறைந்த இரவில் ஒளியின் பாதையை காட்டும் மரியா, கர்தினால் பியர்பத்திஸ்தா பிஸ்ஸபாலா.
சர்வஜன அதிகார கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வருடன் சந்திப்பு.
நீதி மற்றும் சமாதானத்திற்கான வடக்கு கிழக்கு குருக்கள் துறவிகள் ஒன்றியத்தால் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் நியமனம் தொடர்பான இணையவழி கருத்தமர்வு.
ராகம தேவத்தை தியான இல்லத்தில் தமிழ் பேசும் மறையாசிரியர்களுக்கான சிறப்பு கருத்தமர்வு.
புனித பத்திரிசியார் கல்லூரியில் நவீன வசதிகளுடன் உள்ளக விளையாட்டரங்கு. இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD.
Lakshana Selvakumar.